இவ்வளோ செடி இது மாதிரி ஆகிட்டா எவ்வளோ மனசு வலிக்கும். இந்த புயல்லெல்லாம் நிறைய வாழை மரங்கள் சாஞ்சிச்சு, அந்த விவசாயிகளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும். அது மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு செடி வாடினது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? ஆகையினால இதன் மூலயமா ஒரு மெசேஜ் சொல்கிறேங்க, விவசாயிகளையும் கொஞ்சம் நம்மளும் கவனிக்கணுங்க. பணக்காரர்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் விவசாயிகள் கிட்ட போயிட்டு கொஞ்சம் உதவி செய்யுங்க. அதான் இதை என்னோடய வேண்டுகோளாக எடுத்துக்கோங்க. நான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் சொல்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஏன்னு கேட்டால் ஒரு ஒரு செடி வளர்க்குறதும் ஒரு குழந்தை வளர்க்குற மாதிரி தாங்க. அப்போ ஏக்கரா கணக்கில் வச்சுருக்க விவசாயிகளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது இல்லைங்களா? நான் இந்த செடி வளர்க்குறது மூலயமா தாங்க நானே தெரிஞ்சுக்கிட்டேன். ஏற்கனவே நாங்கள் கழனி காடு வச்சுருந்தோம், இருந்தாலும் நான் போனது கிடையாதுங்க கழனிக்கெலாம். இப்போ தான் இதை மாதிரி வளர்த்து எனக்கு ஆசையாக இருக்குது பார்க்கறதுக்குன்னா. இதை ஒன்று காஞ்சது எனக்கு வருத்தமாக தாங்க இருக்குது. ஆகையினால விவசாயிகளை கொஞ்சம் மேம்படுத்தி விடுங்க. பணம் நிறைய வச்சுருக்கிறவங்க சொல்கிறேன் நான், இலகிய மனசு உடையவங்களும் ஹெல்ப் பண்ணுங்கள்.